இப்போது என்ன செய்யலாம்? போரைத் தொடர்வதா, வேண்டாமா? இன்று மீதமுள்ள குதிரைகளை வைத்து புதிய உத்தியுடன் பாரியின் படையை வீழ்த்த முயல்கிறேன். பறம்பினரைச் சிதைக்கும் கொடூரத்தில் பாரி இன்று மாலையே போரில் இறங்குவான். குழப்பத்திலிருக்கும் இராசசிம்மனிடமிருந்து இத்தகைய வார்த்தைகளையே சேரவேந்தன் எதிர்பார்த்தான். தளபதி என்பவன் தோல்விகளில் துவளாமல் படையை உத்வேகத்துடன் முன்னின்று நடத்துபவனாக இருக்க வேண்டும். களத்தின் தோல்வி மனதை சென்றடையக் கூடாது. எந்த வகையான திட்டத்தை கடைபிடிக்க எண்ணுகிறாய்? பாரி குதிரைகளை கைப்பற்றவே பொறுமையாக போரை நடத்துகிறான். சேரப்படை முன்னேறி செல்லும்போது பறம்பின் உயிர்களை ஏவி நமது படையை தாக்குகிறான். அவனுடைய தாக்கும் முறையை புரிந்து கொண்டு தற்காப்பை ஏற்படுத்தும் போது புதிய சக்தியுடன் களம் இறங்குகிறான். தாக்கும் முறை தெரியாததால் தற்காப்பு முறையை உருவாக்க முடிவதில்லை. அதனாலேயே நமது படை சேதத்தை தழுவுகிறது. இன்று பறம்பின் உத்தியை கையில் எடுப்போம். தனித்த படையாக செல்வதால் பாரி நம்மை காடுகளில் சூழ்ந்து அழித்தொழிக்கிறான். நாமும் சிறகுகளை விரிப்போம். நமது படை அதன் இரு புறங்களில் ஐம்பது குதிரை வீரர்களுடன் செல்ல நமது வீரர்கள் காடுகளின் இரு புறங்களிலும் பரவலாக தொடருவர். இது குதிரைப்படையை பாதுகாக்கவும் பறம்பினர் நம்மை காடுகளிலிருந்து எதிர்பாராமல் தாக்குவதை தடுக்கவும் உதவும். படையை நீளவாக்கில் முன்னேற்றாமல் அகன்றவாறு முன்னேற்றுவோம். குதிரைகளை கைப்பற்ற பாரி செம்மலைக்கு பின்னாலோ அல்லது அடர் காடுகளிலோ தாக்குதலை நடத்துவான். பறம்பு எந்த இடத்தில் தாக்கினாலும் சேரப்படை சுருண்டு பறம்பினரை சூழ்ந்து கொள்ளுமாறு வடிவமைப்போம் என்றான். செம்மாஞ்சேரல் சரி, படையின் முன்னிருந்து நீ வழி நடத்து. படையின் பிற்பகுதிக்கு காவலாக நான் இருக்கிறேன். புதிய துணை தளபதிகள் காடுகளின் இரண்டு புறங்களிலும் படைகளை வழி நடத்தட்டும் என்றான். நீங்கள் படையின் நடுவில் இருங்கள். நான் படையின் இரண்டு புறங்களையும் கவனித்துக் கொள்கிறேன். இல்லை. பாரி முன்னிருந்து படையை நடத்தும் போது நான் வீரர்களின் நடுவில் வருவது எனது வீரத்திற்கு இழுக்கு. எப்படியும் இன்று பாரியை வீழ்த்தியாக வேண்டும். கடம்பன் கூறியது போல இந்த போரின் போக்கை அவன் ஒருவனே தீர்மானிக்கிறான். நமக்கும் பறம்பிற்கும் நடுவில் பாரி ஒருவனே நிற்கின்றான். அவனை வீழ்த்திவிட்டால் இப்போது இருக்கும் படையே கொடியூர் வரை செல்ல போதுமானது. இன்று நமது இறுதி போர். யார் சிறந்தவர் என்று இன்றைய நாள் தீர்மானிக்கட்டும். வீரர்களை உற்சாகப்படுத்து என்றான் சேரவேந்தன். செம்மலைக்கும் கருமலைக்கும் நடுவிலிருந்த காடுகளில் நிலவனும் இளங்கீரனும் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அனைவரும் ஒத்த வயதுடையவர்கள். ஒன்றாக காடறிய சென்றவர்கள். பறம்பினரின் உத்தரவை மீறி களம் புகுந்தவர்கள்.